அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எனது பேர் தவதீசன், PickMe வடமாகாணத்தின் முகமையாளர். நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற ஒரு விஷயம் வந்து என்னன்னு சொன்னா, இந்த தகவல் வந்து PickMe பிரயாணிகள், அதாவது பேசஞ்சர்ஸுக்கான ஒரு முக்கியமான அறிவித்தல். இப்ப சமீப காலமா பார்த்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா, PickMe ஊடாக பயணிப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு வர இந்த நிலையில நிறைய பிரயாணிகளிடமிருந்து கிடைக்கப்படுற ஒரு முறைப்பாடு, ஒரு சாரதி அந்த தனக்கான புக்கிங்கை பெற்றுக்கொண்டவுடன் அதை கேன்சல் செய்துவிட்டு தன்னுடன் தனிப்பட்ட ரீதியில் பயணிக்கவும் என்று சொல்லி சில பிரயாணிகளிடம் வந்து கோரிக்கை விடுப்பதாகவும், அதே சமயத்தில் வந்து மூவருக்கு மேல் ஏற்ற முடியாத ஒரு முச்சக்கர வண்டியில் 5 பேரை ஏற்றினால் மேலதிகமாக ஒரு கணக்கை தாருங்கள் என்று விலை பேசுவதும் உண்மையிலே PickMe நிறுவனத்துக்கு எந்த தொடர்பும் இல்லை. அதே போன்று PickMe புக்கிங்கை செய்துவிட்டு கேன்சல் செய்து நீங்கள் அந்த குறிப்பிட்ட சாரதியுடன் தனிப்பட்ட ரீதியில் பயணிக்கும் பொழுது உங்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால், முக்கியமாக உங்களது ஏதாவது பொருட்கள் காணாமல் போனாலோ, இல்லை என்று சொன்னால் உங்களுக்கு உயிர் அச்சுறுத்தலுக்கு உரிய ஏதாவது ஒரு காரணி நடந்திருந்தால் அதற்கு PickMe நிறுவனம் எந்த ஒரு வகையிலுமே பொறுப்பு கூற மாட்டாது என்பதை உங்களுக்கு அணித்தனமாக கூறிக்கொள்கிறேன். அதே போல நீங்கள் பிக்மியினூடாக பயணிக்கும் பொழுது உங்களது பாதுகாப்பு தன்மை மற்றும் உங்களது பணத்தை சேமிக்கக்கூடிய வசதியும் இருக்கின்றது. நீங்கள் உங்களது கடன் அட்டை அல்லது டெபிட் அட்டையை அதனூடாக பதிவு செய்து பிக்மியினூடாக பயணிக்கும் பொழுது ஒரு துல்லியமான அந்த கணக்கு அந்த இடத்திலிருந்து உங்களது கார்டிலிருந்து வெட்டப்பட்டு அந்த PickMe சாரதிக்கு செலுத்தப்படுகிறது. சில சாரதிகள் அவ்வாறு நான் பெறமாட்டேன் என்றால் அடுத்த நிமிடம் உடனடியாக இந்த டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்கக்கூடிய எனது தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் எந்த நேரம் வேண்டுமென்றாலும் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு உங்களுக்கான முறைப்பாடை நீங்கள் என்னிடம் தரும் பொழுது அதற்கான நடவடிக்கையை நான் உடனடியாக எடுப்பேன். அதே போல பிக்மியினூடாக பயணிக்கும் பொழுது இந்த சாரதிகள் ஏதாவது அசௌகரியமாக நடந்து கொண்டாலும் கூட, அதாவது அவர் வெற்றிலை பாவிப்பது, மதுபானம் அருந்தி இருத்தல், மற்றது புகைத்தல், அந்த போன்ற ஏதாவது ஒரு விஷயம், இல்லை என்றால் உங்களை ஏற்றிச் செல்லும் வழியில் அவர் தொலைபேசியினூடாக தொடர்ச்சியாகவே உரையாடி கொண்டிருந்தால், அவ்வாறான நேரங்களில் நீங்கள் அவர் பற்றிய முறைப்பாடை எனக்கு ஆதாரபூர்வமாக நிரூபிக்கும் பட்சத்தில் அந்த சாரதி பிக்மியிலிருந்து உடனடியாக நீக்கப்படுவதுடன் அவருக்கான விசாரணை நடத்தி அவர் குற்றத்தை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அவருக்கு 21 நாளிலிருந்து 48 நாட்கள் போதுமான அளவு அவரை பிளாக் செய்யப்பட்டு மீண்டும் அவரை நாங்கள் இணைத்துக் கொள்வோம். இதை உங்களுக்கு கூறுவதற்கான காரணம் ஏனென்றால் சமீப காலத்தில் நிறைய சாரதிகள் இவ்வாறான பிரச்சனைகள் விடுவதனால் நீங்கள் PickMe நிறுவனத்தில் மேல் ஒரு அவப்பெயரை மனதில் நினைத்துக் கொள்கிறீர்கள் என்றது விளங்குகிறது. இவர்கள் நடந்து கொள்ளும் முறை பிக்மிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை கூறிக்கொள்கிறேன். நன்றி.